தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திமுகவுக்கு ஓட்டு போடுவதா வேண்டாமா என்பதை இனி மக்கள் பரிசீலிப்பார்கள் என பாஜ எம்எல்ஏ vanathi விமர்சித்துள்ளார்.
தமிழகத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திமுகவினுடைய அரசுல பட்டியலினத்தை சார்ந்த நபர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது. பெண்ணுரிமை தான் எங்களுடைய அடிப்படை திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. இந்த மாதிரி பெரியார் மண் அப்படின்னு பேசிட்டு பட்டியலின சகோதரர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்குகின்ற செயலை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தொடர்ச்சியா நாங்க பேசிட்டு இருக்கோம். விஜய் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவரோட பாணியில பேசியிருக்காரு.
இந்த பேருந்து கட்டணத்தை தொடர்ந்து ஆட்டோ கட்டணம், இங்கே திருப்பூரை பொறுத்த வரைக்கும் தொழில சாமானிய மக்கள் அதிக அளவில் ஓட்டுறாங்க. இந்த பேருந்து கட்டணம், ஆட்டோ கட்டணம் இது பரிசீலிக்கப்படும் அப்படின்னு போக்குவரத்து அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார்.
அதாவது கட்டணம் குறைக்கப்படும் சொல்லுவாரா? பரிசீலிக்கப்படும் என்னன்னு அர்த்தம்? அதாவது குறிப்பா நீங்க கேக்குறீங்க, அதிகமா தொழிலாளர்கள் பயன்படுத்துற எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற வாகனங்களுக்கு இந்த மாதிரி கட்டணங்களுக்கு உயர்வு அப்படிங்கறத தொடர்ச்சியா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கின்ற பொழுது பரிசீலிக்கப்படும்னா தீர்வு என்ன? இந்த கவர்மெண்ட்ல எதுக்குமே தீர்வெல்லாம் கிடையாதுங்க. மின் கட்டணம் மாசம் ஒரு தடவைக்குன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க, நடந்ததா? அரசாங்க ஊழியருக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, நடந்ததா? அரசாங்க மருத்துவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் நடந்திருக்கா? இல்ல. இதெல்லாம் இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது போராடுபவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, இது வரைக்கும் நிறைவேற்றல. நாலு வருஷம் முடிஞ்சாச்சு. இனி இவங்க என்ன பரிசீலனை பண்றது? இனி மக்கள் பரிசீலனை பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுறதா வேண்டாமா? அதான் நடக்குது.
மீண்டும் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருது.
சட்டமன்ற எலெக்ஷனுக்கு தயாராகிட்டீங்களா? சட்டமன்ற எலெக்ஷனுக்கு தயாராகிட்டீங்களா? நீங்க ஆ வேலை பணிகள் ஆரம்பிச்சிட்டீங்களா?
நல்லாவே தயாராயிட்டு இருக்கோங்க.
எதுக்கா?
பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுடைய பணிகளை துவக்குகின்ற வேலை அல்ல, எப்பவுமே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற வேலை. எங்க வந்து பூத் கமிட்டிகளை உருவாக்குறதோ, சக்தி கேந்திர கூட்டங்கள் நடத்துவது. இப்ப மாவட்ட நிர்வாகம் எல்லாமே புதிதாக அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப மாவட்ட நிர்வாகத்தை தொடர்ந்து மாநில நிர்வாகம் வரும். ஆனால் தொடர்ச்சியாக அடிப்படை பணிகள் என்பது எந்த நிர்வாகம் மாறினாலும் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு குறைபாடு கிடையாது.
மீண்டும் மீண்டும் கொரோனா தொற்று அதிகரித்து வந்துட்டு இருக்கு.
என்னங்க
மீண்டும் கொரோனா தொற்று அதிகரித்து வந்துட்டு இருக்கு. இது கட்டுப்பாடு விதிக்கிறது வாய்ப்பு இருக்குங்களா?
கட்டுப்பாடுங்கிற அளவுக்கு போறதுக்கு எனக்கு இப்ப வாய்ப்பு தெரியல. அது தொடர்பாக மருத்துவத்துறை தான் அதுல முடிவெடுக்கணும். அது கட்டுப்பாடு அவசியமா இல்லையான்னு நாங்க அதை சொல்ல முடியாது.
இல்லை, மக்கள்
மருத்துவத்துறை முடிவெடு.
ரெண்டா ரெண்டாவது கொரோனாவுக்கு ஏற்கனவே தடுப்பூசிகள் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தால வந்தாலும் அதனோட பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்னங்கிறதெல்லாம் அது மருத்துவர்கள் தான் சொல்ல முடியும்.
முன்னெச்சரிக்கையாக இருந்தானே.
அதனால கொரோனா பரவுவதை தமிழக அரசு மனதில் வைத்துக் கொண்டு குறிப்பாக என்னென்னவெல்லாம் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதெல்லாம் இப்ப இருந்து எடுக்க ஆரம்பிச்சிடணும். அதை நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.